இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதிமூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு யோர்தான் ஆற்றை விட்டு திரும்பினார். பின்னர் அவர் அதே ஆவியால் பாலை நிலத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் நாற்பது நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்நாள்களில் அவர் ஒன்றும் சாப்பிடவில்லை. அதன் பின் அவர் பசியுற்றார். அப்பொழுது அலகை அவரிடம், நீர் இறைமகன் என்றால் இந்த கல் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றது. அதனிடம் இயேசு மறுமொழியாக, மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை என மறைநூலில் எழுதியுள்ளதே என்றார். பின்பு அலகை அவரை அழைத்துச் சென்று உலகத்தின் அரசுகள் அனைத்தையும் ஒரு நொடிப்பொழுதில் அவருக்கு காட்டி அவரிடம், இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மேன்மையையும் உமக்கு கொடுப்பேன். இவையாவும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நான் விரும்பியவருக்கு இவற்றை கொடுப்பேன். நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவையாகும் என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்றார். பின்னர் அது அவரை எருசலேமுக்கு அழைத்துச் சென்று கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, நீர் இறைமகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியும், உம்மை பாதுகாக்கும்படி கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும், உமது கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளால் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்றும் சொல்லியுள்ளதே என்றார். அலகை சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்ற காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். தவக்காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இதோ இந்த தவக்காலத்திலே நோன்பு இருப்பதும் ஜெபம் செய்வதும் தர்ம காரியங்களில் ஈடுபடுவதுமாய் நாம் ஆண்டவரிடமிருந்து பிரிந்து இருக்கக்கூடிய நிலையிலே இந்த பக்தி முயற்சிகளின் வழியாய் நாம் ஆண்டவரோடு இணைந்து வாழ முயற்சி செய்கிறோம்.
நாம் இப்படியாக இந்த தவக்காலத்தில் எடுக்கக்கூடிய பக்தி முயற்சிகளுக்கெல்லாம் நிச்சயமாக நமக்கு சோதனைகள் உண்டு. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு நோன்பு இருந்து ஜெபிக்கிற பொழுது அவரையும் சாத்தான் விடவில்லை. அலகை அவனை அவரையும் சோதித்தான். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். மூன்று சோதனைகளை இங்கே கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இறை வார்த்தை சொல்லுகிறது, அந்த நாற்பது நாட்களுமே அலகை இயேசுவை சோதித்து கொண்டே இருந்தது என்று. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் இது போன்ற சோதனைகள் உண்டு. இந்த சோதனைகளையெல்லாம் நம் ஆண்டவர் இயேசுவை போல இறை வார்த்தையை கொண்டே நாம் வெற்றி அடைய முடியும். முதலாவதாக சாத்தான் சொல்லுகிறான் இயேசுவை பார்த்து, நீர் இறைமகன் என்றால் கல்லை அப்பமாக்கும். இயேசுவுக்கு ஏற்கனவே பசி, அவர் உணவு உண்ணாமல் இருக்கிறார். சாத்தான் எவ்வளவு தந்திரமாய் சோதிக்கிறான் பாருங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மையும் இப்படித்தான் நம்முடைய தேவையை உணர்ந்த சாத்தான் அதை கொடுத்தே நம்மை சோதிப்பான். நாம் தான் நம் ஆண்டவர் இயேசுவை போல எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். ஏதோ இந்த இயேசு சாதாரணமாக இருக்கக்கூடிய தண்ணீரை திராட்சரசமாக மாற்றக்கூடியவர். இதோ இந்த இயேசு வெறும் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேலாக உணவு கொடுக்க வல்லவர். இதோ இந்த இயேசு தன்னையே நானே வாழ்வு தரும் உணவு என்று தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர். அந்த இயேசுவை இறைமகன் என்றால் கல்லை அப்பமாக்கச் சொல்லுகிறான் சாத்தான். ஆனால் ஆண்டவர் இயேசு அதை செய்யவில்லை. அவரால் முடிந்தாலும் கூட சாத்தான் சொல்லி நான் ஏன் கேட்க வேண்டும்? நான் சாத்தானுடைய சொல்லை கேட்கவா வந்திருக்கிறேன்? நான் என் தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்ற வல்லவா வந்திருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக மிகச் சிறப்பாக முதல் சோதனையை நம் ஆண்டவர் இயேசு எதிர்கொள்கிறார். இரண்டாவதாக சாத்தான் சொல்லுகிறான், நீ என்னை வணங்கினால் அதிகாரத்தை உனக்கு அளிப்பேன். இந்த உலகை வார்த்தையை சொல்லி சொல்லி உண்டாக்கிய இறைவன் இதோ சாத்தானின் முன்பாக இந்த உலகத்திற்கு அதிகாரமில்லாதவரைப் போல இருக்கிறார். ஆனால் சாத்தான் சொல்லுகிறான், நான் உனக்கு அதிகாரத்தை கொடுக்கிறேன் என்று. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நம்மையும் இப்படியாக கவர்ச்சிகரமான அதிகார போதையை காட்டி ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் உண்டு. நமக்கு உரிய வருவாயை சுரண்டி, நமக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை சுரண்டி நம்மையே அதிகாரத்தில் இருந்து கொண்டு அடக்கி ஆளக்கூடியவர்கள் உண்டு.
இந்த சோதனை வேளைகளிலே நாம் நம் ஆண்டவர் இயேசுவைப் போல மிக கவனமாய் செயல்பட வேண்டும். இதோ இந்த இயேசு குழந்தையாய் பிறந்த பொழுதே மூன்று அரசர்கள் பரிசுகளோடு வந்து நெடுஞ்சான் கிடையாய் கிடந்து வணங்கினார்கள். இது சாதாரண குழந்தை அல்ல, இது மெசியா, இது மீட்பர் என்று அவர்களுக்கு தெரிந்திருந்தது. எனவேதான் அவர்கள் நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து வணங்கினார்கள். மூன்றாவதாக, இறைமகன் என்று சொன்னால் நீர் கீழே குதியும் என்று அலகை சோதிக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மூன்று சோதனைகளையும் இறை வார்த்தையின் துணை கொண்டு வெற்றி கொண்டார். இந்த மூன்று சோதனைகளிலும் சாத்தானுக்கு எந்த இடத்திலும் இடம் கொடுக்கவில்லை. நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே சோதனை காலங்களிலே ஆண்டவரை சிக்கன பற்றி கொள்வோம். நம்முடைய நம்பிக்கையிலிருந்து விலகிவிடாமல் நாம் உறுதியான மனநிலையோடு இருப்போம். நிச்சயமாக இறை வார்த்தை சோதனைகளை வெற்றி கொள்வதற்கு மிகச்சிறந்த ஒரு அருளின் கருவியாய் இருக்கும். இதோ அந்த இறை வார்த்தை நம்முடைய தாய்மொழியில் இருக்கின்றது, நம் கரத்தில் இருக்கின்றது. ஆமன்பு சகோதர சகோதரிகளை, எடுத்து வாசியுங்கள். இதோ இந்த தவ காலத்திலே ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தை நான் வாசித்து முடிப்பேன், விவிலியத்தின் இந்த பகுதியை நான் வாசித்து முடிப்பேன் என்று சொல்லி நீங்கள் உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இதோ சோதனைகளில் வீழ்ந்து விடாதீர்கள், சோதனைகளை கண்டு பயந்து போய் விடாதீர்கள். இந்த உலகில் எல்லா மனிதருக்கும் வேதனை உண்டு, எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் சோதனை உண்டு. ஏன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோன்பு இருந்தார், ஜெபம் செய்தார். ஆனாலும் கூட சாத்தான் இயேசுவை விட்டபாடில்லை, அவரை சோதித்தான். இயேசுவுக்கே இந்த நிலைமை என்று சொன்னால் அலகை நம்மையும் சோதிக்கும். நாம் இந்த சோதனைகளிலிருந்து விடுதலை பெற்றவர்களாய் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாய் இருப்போம். இறைவனுடைய வார்த்தையை எடுத்து வாசிப்போம். நம்மோடு இருப்பவர்களை எடுத்து வாசிக்க சொல்லுவோம். அந்த வார்த்தை நமக்கு என்ன செய்தியை கொடுக்கிறது என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் சரி செய்து கொள்வோம். இதோ இந்த தவ காலத்திலே மறைவாய் உள்ளதை காணும் உங்களுடைய விண்ணக தந்தை நீங்கள் மறைவாக செய்யக்கூடிய எல்லா தான தர்ம காரியங்களையும் நோன்புகளையும் ஜெபங்களையும் உற்று நோக்குவார். உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் உடைய திருக்கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதித்து பாதுகாத்து வருவீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொடும், நோய்களிலிருந்து முழுமையான விடுதலை தாரும். மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய, விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் ஆண்டவரே நீர் இறங்கும். இன்றைய அவர்களோடு பேசும், அவர்களை தேற்றும், உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாகி இதோ உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் செய்தரலாம். குழந்தை செல்வத்திற்காக எத்தனையோ பிள்ளைகள் கண்ணீரோடும் ஏக்கத்தோடும் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இதோ அந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக, அவர்களுக்கு தேவையான குழந்தை செல்வத்தை கொடுப்பீராக. இதோ திருமண வாழ்வை குறித்து பயந்து கொண்டிருக்கக்கூடிய, திருமண வாழ்விற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவே, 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 எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும். இதோ அரசு பொது தேர்வை எழுதக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இருக்கும்படியாய், தேர்விலும் வாழ்விலும் அவர்கள் வெற்றி பெறும்படியாய் உடைய உழைப்பை நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இதோ எங்கள் வீட்டில் உள்ள சிறுவர் சிறுமியரை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து இந்த திருச்சபையின் நல்ல தலைவர்களாய் உருவாகும்படியாய் ஆசீர்வதித்தருளும். இந்த நாளிலே எங்களுடைய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பை தாரும் ஆண்டவரே. இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை முன்னும் பின்னும் இடம் வலமுமாயிருந்து பாதுகாத்து உம்முடைய பிரசன்னத்தினால் வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.